ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளருக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதாவது விஏஓக்கு கீழே உதவியாளர் வேலைக்கு, அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் மாதிரி நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊராட்சி மன்ற அலுவலகம், அப்புறம் தாசில்தார் ஆஃபீஸ், விஏஓ ஆஃபீஸ், இந்த மாதிரி நிறைய வந்து கிராமப்புற பகுதிகளில் உள்ள ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான வேக்கன்சிஸ் வந்து விட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கன்சிஸ் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும், தமிழகத்தில் உள்ள அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலை பணம் கொடுத்து வே வேலை வாங்க முடியுமா, எத்தனை லட்சம் வந்து கொடுத்து இந்த மாதிரி வேலைகள்லாம் வாங்குறாங்க, இதற்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எப்போ வரும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான தகவல் வந்து கிடைக்கும். நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் கிராம உதவியாளர் பணிக்கு என்ன மாதிரியான கேள்விகள், என்ன மாதிரியான இன்டர்வியூ எல்லாம் இருக்கும் அப்படின்றதையுமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்போது வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து எப்போ வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் அதற்கான ஆணை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்போது வேக்கன்சிஸ் வந்து காலி பணியிடங்களை வந்து கூடிய சீக்கிரம் நிரப்புவாங்க அப்படின்னு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் எண்டு இல்லை ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே நமக்கு அப்ளிகேஷன்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக அந்தந்த வெப்சைட்டில் வந்து வெளியிடுவாங்க. கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக தான் வந்து இருக்கும். இதில் ஆண் பெண் இருவருமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் டென்த்து மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்த்து தான். மினிமமாக நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஆண் பெண் இருவருமே அப்ளை பண்ணலாம். நீங்கள் டென்த்து தான் முடிச்சிருக்கணும்னு இல்லை, டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும், நீங்கள் டிகிரி படிச்சிருந்தாலும், டுவெல்த்து படிச்சிருந்தாலும், டிப்ளமோ, பிஇ, நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே தாராளமாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கான சம்பளத்தை பொறுத்தளவில் ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் இல்லை பதினெட்டாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். இந்த வேலையை பொறுத்தளவில் உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் உண்டு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம உதவியாளருக்கான வேலைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு என்ன மாதிரியான வேலைகள் இருக்குமோ விஏஓக்கு ஹெல்ப்பராக வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இதில் ப்ரொமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே வந்து உண்டு.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஜாப்பு தான். ஸோ வந்து பயப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக இந்த எக்ஸாமை பொறுத்தளவில் உங்களுக்கு டைரக்ட் எக்ஸாம்னால் வைக்க மாட்டாங்க, அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷனாக வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இன்டர்வியூ ப்ளஸ் உங்களோட குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, நீங்கள் எந்த கிராமத்தில் வசிக்கிறீங்க, அப்புறம் உங்களுக்கு மெயினாக சைக்கிள் ஓர் பைக் ஓட்ட தெரியுமா, இந்த விஷயத்தை மட்டும்தான் கேட்குறாங்க. வேறு எதுவுமே வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலையை வந்து வாங்கிடலாம். ஸோ யாரான உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே டவுட்டாக இருக்குது, இது இது வந்து இந்த இது வந்து பணம் கொடுத்து வாங்குறாங்களா, இந்த வேலை வந்து பணம் கொடுத்து வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாம், பார்த்திங்க அப்படின்னா நிறைய மா நிறைய மாவட்டங்கள்னு சொல்ல முடியாது, ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் கொடுத்தும் இந்த வேலையை வந்து வாங்குறாங்க. அந்த மாதிரி வாங்கியிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பணம் கொடுத்து தான் வாங்கணும் வாங்கணுமா இந்த வேலை அப்படின்றது கிடையாது. ஒரு சில விஷயம் ஒரு சில இடங்கள்ல இது வந்து டைரெக்டாக டிஎன்பிஎஸ்சி கீழே வராமல் அந்தந்த பஞ்சாயத்து சார்ந்தது, அந்தந்த கிராமத்தை சார்ந்து அவங்க எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸும் வந்து நடக்கிறது. அதுலேயுமே ஒரு சிலர் வந்து இப்போ பணம் கொடுத்து அந்த வேலையை வாங்கி வேலைக்கு போயிருக்கிறவும் செஞ்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு சேல்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறு. ஆனால் அவங்க அந்த வேலைக்கு கெட்டின பணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வரை கூட பணம் கட்டி இந்த வேலைக்கு சேர்ந்துருக்கிறாங்க. பணம் கெட்டாமலும் தாராளமாக இந்த வேலைக்கு நம்ம சேரலாம். இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எந்தவித ரிட்டன் எக்ஸாமினேஷனும் உங்களுக்கு கிடையாது. டைரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ, அதாவது நேர்முக தேர்வு. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்குது, நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், பைக் ஓட்ட தெரியுமா, சைக்கிள் ஓட்ட தெரியுமா, அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா என்ன மாதிரியான கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குதா அப்படின்னு சொல்லி எக்ஸல் பேசிக்காக உங்களுக்கு என்ன தெரியும், டேலி தெரியுமா, இல்லை டைப்ரைட்டிங் தெரியுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க கேட்குறாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து இப்போது ஒரு வே உன் உங்களோட வில்லேஜ் உங்களோட பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து வேக்கன்சி அறிவிச்சிருக்கிறாங்களா, நீங்கள் அந்த பஞ்சாயத்துக்குள்ளே வருவீங்களா அப்படின்றதையுமே அவங்க செக் பண்ணியிருக்காங்க. உங்கள் கிராமத்தில் வந்து வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்கன்னா அந்த கிராமத்தை சேர்ந்தவராக நீங்கள் அப்படின்றதையுமே அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அதற்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக மார்க் வழங்குறாங்க. அதாவது நீங்கள் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சால் உங்களுக்கு ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு ஒரு மார்க்கு, உங்கள் சான்றிதழ் நீங்கள் எந்த ஊரை சே அந்த அதே ஊரை சேர்ந்தீங்க அப்படின்னா அதற்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக உங்களுக்கு மார்க் வழங்குறாங்க.
இதற்கு என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்டெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாருக்குமே முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். உங்களுக்கு ப்ரையாரிட்டி இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டும் நீங்கள் கொடுக்கலாம். உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டு கண்டிப்பாக முக்கியம், அதை வந்து பார்க்குறாங்க. அதற்கப்புறம் சைக்கிளு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருசக்கரம் வாகனம் ஓட்ட தெரிஞ்சால் அதுக்கு ஒரு பத்து மார்க் கொடுக்குறாங்க. அப்புறம் தமிழ் வாசிக்க மற்றும் எழுதும் திறனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது மார்க் கொடுக்குறாங்க. அதாவது தமிழ் வந்து நீங்கள் தெளிவாக வாசிக்கிறீங்களா, தெளிவாக எழுதுறீங்களா, அதுக்கே வந்து உங்களுக்கு சாலிடாக பார்த்திங்க அப்படின்னா முப்பது மார்க்கு. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வ வசிப்பிட சான்றிதழ், அதாவது நீங்கள் எந்த ஏரியாவை சேர்ந்தீங்க, உங்கள் பஞ்சாயத்துக்குள்ளே நீங்கள் வருவீங்களா அப்படின்னு பார்த்து அதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு மதிப்பெண்க்கு வந்து கொடுக்குறாங்க. உங்கள் சொந்த ஊரில் வேகன்சி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு. அதற்கப்புறமா இன்டர்வியூ இன்டர்வியூக்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு மார்க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ மீதி எல்லாமே வந்து பார்த்திங்க வே இன்டர்வியூவை பொறுத்தவரை வெறும் பதினஞ்சு மார்க்கு தான். ஆனால் மீதி எல்லா விஷயங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நிறையா மார்க்கு. இதில் நீங்கள் வந்து கஷ்டப்படணுன்ற அவசியமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு பைக் ஆர் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், டிசி உங்களோட மார்க் ஷீட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், தாராளமாக இந்த வேலையில் நீங்கள் ஈஸியாக சேர்ந்துடலாம். மொத்தம் வந்து நூறு மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க. இந்த நூறு மதிப்பெண்ணில் நம்ம எவ்வளோ வரோமோ அதற்கு தக்கன நமக்கு வேலை வழங்குவாங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் பொறுத்தளவில் இன்னும் சில நாட்களில் கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தோன்னே நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக வந்து அதை போடுறோம். ஸோ நீ உங்கள் மாவட்டத்தில் உங்கள் பஞ்சாயத்துக்குள்ளே நீங்கள் வருவீங்க அப்படின்னா அந்த பஞ்சாயத்தில் வேக்கன்சி அறிவிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண் பெண் இருவருமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம்.